உங்களுக்கெல்லாம் சமட்டடி கொடுப்பதற்காகத்தான் அறத்தின்பால், நியாயத்தின்பால், சத்தியத்தின்பால் பொது சொத்தை திருடினால் இந்த வீடு விளங்காது, பொது சொத்தை தின்றால் நம் குலம் விளங்காது, அரசு சொத்தை தின்றால் இந்த சமூகம் விளங்காது என்கின்ற கோட்பாட்டை மனதில் நிறுத்து நெஞ்சம் நிமிர்ந்து லஞ்சத்தை தவிர்ப்போம், நெஞ்சம் நிமிர்ப்போம் என்ற வார்த்தைப்படி இன்றைக்கு எங்கள் டாக்டர் எழில் செல்வன் அவர்கள் இதய சுத்தியோடு நேர்மையோடு இன்றைக்கு உங்களுடைய வாக்குச்சீட்டு வந்து கொண்டிருக்கின்றார். வைரம் சின்னத்திலே வாக்கு கேட்டு தமிழக மக்கள் தன்னுரிமை கட்சியின் தலைவராக தமிழர்களுடைய இறையாண்மை வென்றெடுப்பதற்காக, தமிழருடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக, தமிழருடைய இழந்துவிட்ட அத்தனை உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக டெல்லி நாடாளுமன்றத்திலே போர் வீரனாக நாளை மாவீரன் தீரன் சின்னமலை பிறந்த நாள். தீரன் சின்னமலையின் வாரிசாக, பூலித்தேவனின் வாரிசாக, இந்த மண்ணிலே தூக்கு கயிறு முத்தமிட்ட மருது சகோதரரின் வாரிசாக இதோ உங்களிடையே சத்தியத்தின் பிள்ளையாக எங்கள் அருமை வேட்பாளர் மருத்துவர் எழில் செல்வன் அவர்கள் வைரம் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை வைத்து நாமக்கல் மாவட்டம் முன்னேறிட, ராசிபுரம் நகரம் முன்னேறிட, தமிழ்நாட்டின் உரிமைகள் வெற்றிட, தமிழ்நாட்டின் உரிமைகள் சிந்தாமல் சிதறாமல் கொண்டு சேர்த்திட அனைவரும் வியக்கின்ற வகையிலே அத்துணை கட்சிகளும் மூக்கிலே விரல் வைத்து பார்க்கின்ற அளவிலே பொதுமக்கள் நீங்கள் எல்லாம் வராது கிடைத்த மாமணியாக வாக்களிப்பீர் வைரம் சின்னத்திலே. ஒரு பொன்னான வாய்ப்பு, இது ஒரு அற்புதமான நேரம். ஏதோ நல்லவர்கள், நாணயமானவர்கள், யோகியவான்கள் வானத்திலிருந்து பிறப்பார்கள், பூமியை பிளந்து கொண்டு வருவார்கள், யாராவது வருவார்கள் என்றெல்லாம் காத்து கொண்டிருக்க முடியாது. உங்களோடு பழகி கொண்டிருக்கின்ற, உங்களோடு உறவாடி கொண்டிருக்கின்ற நம்முடைய சக தோழன் டாக்டர் எழில்செல்வன் அவர்கள் தன்னுரிமை கட்சி நிற்க வைத்திருக்கிறது. அற்புதமான பேச்சாளர், பண்பாளர், நேர்மையாளர், கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர், மருத்துவர். இதோ உங்களிடையே வைரம் சின்னத்திலே வாக்கு கேட்டு இதோ பேசுகிறார்.
அன்பு தமிழ் உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். எத்தனையோ தேசிய கட்சிகள் இருக்கின்றன, எத்தனையோ மாநில கட்சிகள் இருக்கின்றன, 2597 பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் இருக்கின்றன. இத்தனை கட்சிகளுக்கு நடுவில் எதற்காக இன்னொரு கட்சி என்பதுதான் எல்லோரின் கேள்வியாகவும் இருக்கிறது. எதற்காக இன்னொரு கட்சி?
மதத்தின் பெயரை சொல்லி கட்சிகள் இருக்கிறது, சாதியின் பெயரை சொல்லி கட்சிகள் இருக்கின்றன. இந்த நேரத்தில் விவசாயிகளின் பிரச்சனைகளை பேசுவதற்கு யாரும் இல்லை, வேளாண்மையின் பிரச்சனைகளை பேசுவதற்கு யாரும் இல்லை, ஆசிரியர்களின் கவலைகளை பற்றி யாரும் பேசுவதில்லை, அரசு ஊழியர்களின் பிரச்சனைகளை யாரும் கூறுவதில்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக மக்களின் உரிமைகளை இழந்ததை பற்றியும் தமிழக மண்ணுக்கான பிரச்சனைகளை பற்றியும் எந்த கட்சியும் பேசுவதில்லை. கட்சிகளின் நோக்கமெல்லாம் எத்தனை ஆயிரம் கோடிகளை சம்பாதிப்பது, எந்த வழியில் சம்பாதிப்பது, யாரிடம் பணத்தை சுருட்டுவது, யாரிடம் அந்த பணத்தை ஏமாற்றி பிடுங்குவது என்று கற்பனை கோட்டைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த உலகத்திலேயே ஊழல் செய்வதை, பணம் பெறுவதை, லஞ்சம் வாங்குவதை சட்டப்பூர்வமாக்கிய ஒரே நாடு இந்தியாதான். அதிலும் இந்த உலகிலேயே அதிகபட்சமாக 6500 கோடி ரூபாயை ஊழல் பணமாக வெளிப்படையாக வாங்க முடிகிறது என்றால் இந்த நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை சற்றே யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு கட்சி 6500 கோடி வாங்கிட்டான் அப்படிங்கிறான், இன்னொரு கட்சிக்கு 500 கோடி 600 கோடி கொடுத்துட்டேங்கிறான். இந்த கோடிகளில் திட்டமிடும் கட்சிகள் எப்படி மக்களை பற்றி சிந்திப்பார்கள் என்பதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இன்றைக்கு 1 லட்சத்திற்கு அதிகமான மருத்துவர்கள் பணி இல்லாமல் இருக்கின்றார்கள். பட்டதாரிகளில் 30 முதல் 40% பட்டதாரிகள் வேலை இல்லாமல் இருப்பதாக ஒரு ஆய்வறிக்கை சொல்கிறது. இதை பற்றி பேசுவதற்கு எந்த அதிகாரியும் எந்த ஆட்சியாளரும் எந்த அரசியல்வாதியும் கவலைப்படுவதில்லை. ஒவ்வொரு தேர்தலின் போதும் 10 நாள் 20 நாள் கண்டதை பேசி மக்களின் சாதியை பெயரை சொல்லி மதத்தின் பெயரை சொல்லி மக்களிடம் பணத்தை கொடுத்து வாக்கை வாங்கி மீதி இருக்கக்கூடிய 4.5 ஆண்டுகளும் எந்த விதத்திலெல்லாம் பணத்தை சுருட்ட முடியும், எப்படியெல்லாம் பணத்தை கொள்ளையடிக்க முடியும் என்று கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 50-60 ஆண்டுகளாக நம்முடைய மண் வளத்தையும் மக்கள் வளத்தையும் சுரண்டி கொள்ளையடித்து விட்டார்கள். இந்த அவலநிலை மாற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் ஒரு கட்சியை உருவாக்கி உங்களிடையே களமாட வந்திருக்கிறோம். அரசியல் என்பது திருடர்களுக்கானது, அரசியல் என்பது சாக்கடை என்று எல்லோரும் சொல்லி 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 நம்மை சிந்திக்க விடாமல் செய்து விட்டார்கள். இந்த சாக்கடையை யார் சரி செய்வது?
நம்மை மீட்பதற்கு, நமக்கான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு தேவ தூதன் வரமாட்டான். எந்த தலைவனும் உங்களிடையே இந்த சாலையில் இறங்கி நடக்க மாட்டான். தேர்தல் வந்தால் சாலை பந்தயங்கள் நடத்துவதற்கும் ரோட் ஷோ நடத்துவதற்கும் தான் அரசியல் தலைவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஒவ்வொரு தொகுதிக்கும் குறைந்தபட்சம் 100-லிருந்து 200 கோடி ரூபாய் செலவழிக்க தயாராக இருக்கிறார்கள். எனது அருமை மக்களே, ஒரு தொகுதிக்கு 200 கோடி ஒரு அரசியல் கட்சி செலவழிக்கிறது என்றால் அது யாருடைய பணம்? நம்முடைய பணம். காலையிலிருந்து கால் கடுக்க நின்று வியர்வை சிந்தி உழைத்து வேகாத வெயிலில் அலைந்து நாம் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாய் பணத்தையும் கொள்ளையடித்து, 5 ஆண்டுகள் கொள்ளையடித்து ஒரே நாளில் 200 ரூபாய் 300 ரூபாய் கொடுத்து இந்த வாக்கை வாங்க முடியும் என்ற தைரியம் எப்படி வந்தது? தான் சம்பாதித்த ஊழல் பணத்தில் மக்கள் வாக்கை வாங்கிவிட முடியும் என்ற அதீதமான எண்ணம் தான் இவ்வளவு தைரியத்தை அரசியல்வாதிகளுக்கு கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு வாக்கும் நம்முடைய வாக்கு, ஒவ்வொரு வாக்கும் நம்முடைய உரிமை, ஒவ்வொரு வாக்கும் நம்முடைய அடையாளம், ஒவ்வொரு வாக்கும் நம்முடைய பெருமை என்ற உணர்வோடு நாம் வாக்களித்தால் எந்த அரசியல்வாதியும் பணத்தை எடுத்துக்கொண்டு நம் வீட்டிற்கு வரமாட்டான். பணம் கொடுத்தால் மக்கள் வாக்கை வாங்க முடியாது என்ற பயம் வந்துவிட்டால் கொள்ளையடிப்பது குறைந்தே போகும். நாங்கள் அந்த எண்ணத்தில் தான் இங்கே களமாட வந்திருக்கிறோம். இவ்வளவு பிரச்சனைகள் 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்துவிட்டு ஒரே ஒரு கோயிலை கட்டி அந்த கோயிலை சொல்லி வாக்கு கேட்பதை விட ஒரு அவலம் இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. வேலை வாய்ப்பை உருவாக்கினேன், மக்களின் பிரச்சனைகளை தீர்த்தேன், விவசாயிகளுக்கு உருவாக்கினேன், தொழில் வாய்ப்பை உருவாக்கினேன், பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தினேன், சுகாதாரத்தை மேம்படுத்தினேன், கல்வியை சீர்படுத்தினேன் என்று எதையும் சொல்ல வக்கற்ற அரசு ஒரே ஒரு கோயிலை கட்டி வைத்துக் கொண்டு கோயிலின் பெயரை சொல்லி வாக்கு கேட்கும் அவலத்தை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை ஆண்டுகளாக நம்மை ஆண்ட கட்சிகளும் சரி, இத்தனை ஆண்டுகளாக நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் கட்சிகளும் சரி, நம்முடைய வாழ்வாதாரத்தை எந்த அளவிற்காவது உயர்த்தி இருக்கிறார்களா என்பதை நீங்கள் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். சுகாதாரமான குடிநீர், நல்ல கல்வி, மக்களுக்கு எளிமையான மருத்துவம், இந்த 3 அடிப்படை தேவையையும் நிறைவேற்றாத அரசுகள் மக்களுக்கான அரசுகள் அல்ல, பணத்தை சம்பாதிக்கும் அரசுகள். இதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். என்றைக்கு இந்த அரசியல் மாற்றம் மக்களிடையே புரிந்து கொண்டு நிகழ்கிறதோ அப்பொழுதுதான் அது சமூக மாற்றமாக மாறும்.
100 கோடிகள் 200 கோடிகள் செலவழித்து 1000 கோடிகள் 2000 கோடிகள் சம்பாதிக்கும் என்றால் அரசியல் சேவை அல்ல, அந்த தொழில் திருட்டுத்தனமான இந்த தொழில் என்ற எண்ணம் மாறுவதற்கு உங்களிடம் இருக்கும் ஒரே ஆயுதம் வாக்கு, எங்களிடம் இருக்கும் ஒரே ஆயுதம் வாக்கு. அந்த வாக்கை நல்லவர்களுக்கு செலுத்துங்கள். உங்களிடம் பணம் கொடுத்து வாக்கு வாங்க முடியும் என்ற எண்ணத்தை தவிடுபொடியாக்குங்கள். உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கும் 100 ரூபாய் 200 ரூபாய் பணம் அவர்களுடைய பணம் அல்ல, அவர்களுடைய அப்பன் வீட்டு சொத்தல்ல, நம்முடைய பணம். எவர் பணம் கொடுத்தாலும் வாங்கிக் கொள்ளுங்கள், அது நம்முடைய பணம். ஆனால் யார் பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு எக்காரணம் கொண்டும் உங்கள் வாக்கை செலுத்தி விடாதீர்கள். ஏனென்றால் உங்கள் வாக்கு விற்பனைக்கல்ல, உங்கள் வாக்கை பிச்சை எடுக்க முடியாது என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குங்கள். அந்த எண்ணம் உருவாகிவிட்டால் வாக்கிற்கு பணம் கொடுக்கும் அவலம் மாறிவிடும். அந்த மாற்றத்தை எதிர்நோக்கி உங்களிடையே நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு ரூபாய் பணம் செலவழிக்காமல், ஒரு ரூபாய் பணம் செலவழிக்காமல், வீண் செய்யாமல் நேர்மையாக மக்களை சந்தித்து மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு களமாட வந்திருக்கிறோம். என்னிடம் ஒருவர் கேட்டார், எத்தனை கோடிகள் பணம் செலவு செய்ய முடியும் என்று கேட்டார். நான் சொன்னேன், இழப்பதற்கு ஒன்றுமில்லை, ஆனால் பெறுவதற்கு மக்களின் மனம் இருக்கிறது, மக்களின் வாக்கு எங்களுக்கு இருக்கிறது என்று. ஒற்றை இலக்கத்தில் வாக்குகளை வாங்கக்கூடிய உங்களுக்கு கட்சி தேவையா என்று கேட்டார். எனது அருமை சகோதர சகோதரிகளே, நாம் புரிந்து கொள்வதற்கு ஒன்று இருக்கிறது. 1 இரண்டாகும், 2 நான்காகும், 1 நூறாகும், 100 ஆயிரமாகும், 1000 கோடியாகும். அந்த மாற்றம் ஒரு நாள் வந்தே தீரும். அந்த மாற்றத்தை எதிர்நோக்கி உங்களிடம் காத்திருக்கிறோம். நீங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் மாற்றத்திற்கான வாக்கு. நீங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் சமூக மாற்றத்தை உருவாக்கும். அந்த மாற்றம் ஒரு நாள் வந்தே தீரும். இந்த தேர்தலில் எளிய பிள்ளைகளாக உங்களிடையே களமாடி வைரம் சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஆட்சியர் அலுவலகத்தில் கணக்கு ஒப்படைக்கும் போது கூட என்னுடைய மொத்த செலவே 54,000 ரூபாய். என்னுடைய மொத்த டெபாசிட் தொகையும் செலவு செய்த தொகையும் சேர்த்து 54,000 ரூபாய். 96 லட்சம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வெறும் 54,000 ரூபாயை செலவு செய்து உங்களோடு களமாட வந்திருக்கிறேன். 100 கோடி முதல் 200 கோடி ஒரு அரசியல் கட்சி செலவு செய்கிறது என்றால் 14 லட்சம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு தொகுதிக்கு 200 கோடி ஒரு கட்சி செலவு செய்ய முடிகிறது என்றால் நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக் கொள்ளுங்கள், அந்த பணம் எத்தனை கோடிகளாக மாறும், எவ்வளவு ஊழலாக மாறும் என்று.
இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசிக்கக்கூடிய எளியவர்களுக்கு வாக்கு செலுத்தும் மாற்றம் வந்துவிட்டால் இந்த சமூக மாற்றம் மிக எளிதாக நடந்துவிடும். ஆகவே மீண்டும் மீண்டும் கேட்கிறோம், நீங்கள் செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் மாற்றத்திற்கான வாக்கு. அந்த மாற்றம் ஒரு நாள் நடந்தே தீரும். அந்த நாள் வரை நாங்கள் களமாடுவோம். நாம் வாழ்ந்த நாட்கள் தெரியும், வாழும் நாட்கள் தெரியாது. உங்களுடைய வாக்குகளை மாற்றத்திற்கான வாக்குகளாக எண்ணி, உங்களுடைய உரிமையான வாக்குகளாக எண்ணி, உங்களுடைய பெருமையான வாக்குகளாக எண்ணி இந்த முறை வைரம் சின்னத்தில் வாக்களியுங்கள். இந்த மாற்றம் சமூக மாற்றமாக மாறும். இந்த நாங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் இந்த மண்ணையும் மக்களையும் முன்னேற்றும் வாக்காக அமையும் என்று கூறி நல்லதொரு மாற்றத்தை உருவாக்க உங்கள் அனைவரின் வாக்கும் வைரத்தில் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உங்கள் வாக்கு உங்கள் உரிமை, உங்கள் வாக்கு உங்கள் அடையாளம், உங்கள் வாக்கு உங்கள் புகழ், உங்கள் வாக்கு உங்கள் பெருமை. அதை வைரத்திற்கு அளிப்பதே பெருமை. நன்றி, வணக்கம்.